நமது முதல்வர் அவர்களின் உடல்நலம் குறித்து விசாரிப்பதற்காக மருத்துவமனைக்கு வந்தோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முன்னணி தலைவர்களையும் அமைச்சர்களையும் சந்தித்து முதல்வர் அவர்களின் உடல்நலம் குறித்து விசாரித்தோம். டெல்லியிலிருந்து எய்ம்ஸ் மருத்துவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அம்மாவுக்கு தீவிரமான சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. ஆகவே எய்ம்ஸ் மருத்துவர்கள் வந்து அம்மாவினுடைய உடல்நலத்தை தேற்றுவதற்கான அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்வார்கள் என்கிற தகவலை கூறினார்கள். ஆணாதிக்கம் மேலோங்கியுள்ள இந்த சமூக கட்டமைப்பில் ஒரு பெண்மணியாயிருந்து ஏராளமான சவால்களையும் நெருக்கடிகளையும் எதிர்கொண்டு தமிழக அரசியல் களத்தில் மட்டுமல்ல, இந்திய அரசியல் களத்தில் ஒரு வரலாற்று சாதனையாளராக ஒரு நீடித்த புகழுடன் இயங்கிக் கொண்டிருக்கிற ஒரு முதல்வராக நம்முடைய தமிழக முதல்வர் அவர்கள் விளங்கி வருகிறார். சாதி, மதம், மொழி, இனம் என்கிற எல்லைகளையெல்லாம் தாண்டி அனைத்து தரப்பினரையும் கவர்ந்திழுக்கக்கூடிய அளவுக்கான ஒரு ஆற்றல் வாய்ந்த, பேராற்றல் வாய்ந்த ஒரு ஆளுமையாக, ஒரு தலைவராக நம்முடைய தமிழக முதல்வர் அவர்கள் இயங்கி வந்திருக்கிறார். இந்த நிலையில் அவர் கடந்த இரண்டு மாத காலத்திற்கு மேலாக மருத்துவமனையிலே சிகிச்சை பெற்று வந்து பூரண குணமடைந்து விட்டார். எப்போது வேண்டுமானாலும் முதல்வர் வீடு திரும்பலாம் என்று மருத்துவமனை அண்மையிலே மருத்துவமனை நிர்வாகம் அறிக்கை வெளியிட்டது. அனைத்து தரப்பினரும் மருத்துவமனை நிர்வாகத்தின் அந்த அறிக்கையை கண்டு ஆறுதல் பெற்றோம், மகிழ்ச்சி அடைந்தோம். முதல்வர் வீடு திரும்ப வீடு திரும்பக்கூடிய அளவுக்கு தேறியிருக்கிறார், வழக்கமான பணிகளை மேற்கொள்வார் என்கிற நம்பிக்கை அனைவருக்கும் உருவானது. ஆனால் எதிர்பாராத வகையில் நேற்று மாலை திடீரென முதல்வர் அவர்களின் உடல்நிலையில் கடுமையான பாதிப்பு ஏற்பட்டு கவலைக்கிடமான நிலையில் இருக்கிறார் என்று தகவல் பரவியது அதிர்ச்சி அளித்தது, அதிர்ச்சி அளிக்கிறது. ஆக மீண்டும் முதல்வர் அவர்கள் உடல்நலம் பெற வேண்டும், முழுமையாக குணம் பெற வேண்டும் என்று அதிமுக தொண்டர்கள், தமிழகம் முழுவதும் கோடிக்கணக்கான அதிமுக தொண்டர்கள் தாம் நம்புகிற இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களோடு லட்சோப லட்சக்கணக்கான விடுதலை சிறுத்தைகளும் இணைந்து முதல்வர் அவர்கள் பூரண குணமடைய வேண்டும், விரைவில் குணமடைய வேண்டும் என்று வாழ்த்துகிறோம். இசிஎம்ஓ என்கிற கருவியை பயன்படுத்தி அவருடைய முக்கியமான உறுப்புகள் இயங்குவதற்கு, அந்த உறுப்புகளை இயக்குவதற்கு உரிய சிகிச்சையை அளித்து வருகிறார்கள். இதயம், நுரையீரல் மற்றும் சிறுநீரகம் போன்ற முக்கியமான கேந்திரமான உறுப்புகள் தொடர்ந்து வலுவாக இயங்குவதற்கு ஏற்ற வகையில் அந்த கருவியை பயன்படுத்தி சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது என்பதையும் அறிந்தோம். ஆகவே எத்தனையோ போராட்டங்களில் துணிவாக நின்று வெற்றி பெற்று பல்வேறு சாதனைகளை புரிந்த முதல்வர் அவர்கள் இயல்புக்கு மாறான ஆற்றலை பெற்றவர். Will power என்று ஆங்கிலத்திலே சொல்லுவோமே, அப்படிப்பட்ட ஒரு தன்னியல்பான ஒரு ஆற்றலை கொண்டவர். ஆகவே அவர் மீண்டு வருவார் என்கிற நம்பிக்கை அதிமுக தொண்டர்களுக்கு இருப்பதைப் போல எமக்கும் இருக்கிறது. முதல்வர் அவர்கள் குணம் பெற வேண்டும், நலம் பெற வேண்டும். எம்ஜிஆர் அவர்களுக்கு பிறகு ஏறத்தாழ முப்பது ஆண்டு காலம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை வெற்றிகரமாக வழிநடத்தியதோடு மட்டுமில்லாமல் தமிழ்நாட்டு தமிழர்கள் மட்டுமின்றி உலகமெங்கும் புலம்பெயர்ந்து வாழ்கிற நாடுகளில் வாழக்கூடிய உலகத் தமிழர்கள் அனைவரும் போற்றக்கூடிய வகையில் அவர்களின் நன்மதிப்பை பெற்ற ஒரு முதல்வராக, அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற முதல்வராக நம்முடைய முதல்வர் அவர்கள் விளங்குகிறார். எனவே அனைவரின் எதிர்பார்ப்பும் நம்பிக்கையும் வீண் போகாது என்ற நம்பிக்கையோடு வாழ்த்துகிறேன்.